IVF கண்டுபிடிக்கலை அப்படின்னா குழந்தை இல்லாத தம்பதியினர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அந்த காலத்தில் வந்து 2-3 கல்யாணம்னு ஆண்கள் பண்ணிகிட்டே இருப்பாங்க. IVFக்கு அப்புறம் இக்ஸிக்கு அப்புறம் நிறைய புதிய புதிய சிகிச்சைகள்லாம் வந்துருச்சு. IVF கண்டுபிடிக்கப்பட்டது பிறகு தான் அந்த துறையில் மிகப்பெரிய பாய்ச்சல் முன்னேற்றம் நடந்தது. அப்படி கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தால் விஞ்ஞானம் ஒரு கட்டத்தில் இதை கண்டுபிடிச்சி தான் ஆகணும். அப்படி கண்டுபிடிக்கலைன்னா சிரமம் தான், சிக்கல் தான். அந்த குழந்தையின்மைன்றது இன்னும் மிகப்பெரிய பிரச்சனையாக போயிருக்கும். அதை தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்திருக்கும். அன்னைக்கு வந்து கல்யாணம் தான் தீர்வாக இருந்தது, குழந்தையின்மைக்கான தீர்வு. கருக்குழாய் அடைத்த ஒரு பெண்ணுக்கு எந்த காரணத்தை கொண்டும் IVF இல்லைன்னா கருத்தரிக்கவே முடியாது. 2 கருக்குழாய் அடைபட்டிருக்கு, IVF பண்ணி தான் அவங்க கருத்தரிக்க முடியும், வேறு வழியில் கருத்தரிக்கவே முடியாது. அதே மாதிரி ரொம்ப மிக குறைந்த விந்தணுக்கள் உள்ள ஆண்களுக்கு இக்ஸி போன்ற முறைகள் அல்லது ஒரு 5 மில்லியன் இருக்கவங்களுக்கு IVF போன்ற முறைகள் கண்டிப்பாக அது தேவை. அப்போது இவங்கெல்லாம் வந்து நீரோட்டத்தில் ஒதுங்கியிருப்பாங்க. இதனுடைய இன்னொரு விளைவு என்ன ஆயிரும்னா, நிறைய குழந்தை பெற்றுக்குவாங்க. இப்போ வந்து ஷுவராக குழந்தைகள் 2 பிறந்து அவங்கள நல்லா உயிரோட நல்லா ஆரோக்கியமாக வளர்க்க முடியும், குழந்தை இல்லாதவங்களும் குழந்தை பெற்றுக்க முடியுன்ற கேரண்டி இருக்கிறதுனால இதை எல்லோருக்கும் 2 2 குழந்தைகளோடு நிறுத்திக்கிறாங்க. இல்லை குழந்தை இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது, குழந்தை இறந்து போயிடும்ன்ற மாதிரி அதில் கருத்தடை முறைகளும் வளரலைன்னா 10 நம்ம முன்னால் இருக்க ஜென்ரேஷன்லாம் 10-15 குழந்தைய பெற்றுக்கிட்டாங்க. அந்த மாதிரி 10-15 குழந்தைகள் பெற்றுக்கிட்டு அதில் 4-5 குழந்தைகள் இறந்து போய் நிறைய பேர் ஒரு 15% பேர் குழந்தை இல்லாமல் இருந்து இப்படி ஒரு கயாட்டிக்காக இருக்கும். இன்றைக்கி வந்து எல்லோருக்கும் 2 குழந்தைகள் இந்த புதிய கண்டுபிடிப்புகள் மூலமாக.